நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நீங்கள் பயன்பெற முடியும் என்று கூறி, இன்றைய தலைப்பு என்னவென்றால், பல வழிகளில் பணம், பணக்குறை இல்லாத கைரேகை அமைப்பு பலன் காணுதல் 34. அதாவது இது 50 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆண் மகனினுடைய ஒரு கைரேகை. கைரேகை மிக சிறப்பாக அமைந்துள்ளது. அதற்கு நேரம் கரெக்டாக அவருக்கு நேரம் அந்தந்த வயதில் அந்தந்த நேரம் வந்தது, சந்தர்ப்பமும் அமைந்தது, வாய்ப்பும் கிடைத்தது. வாழ்க்கையில் பணம் பல வழிகளில் பணம் வருவதற்கு வாய்ப்பு உருவாகிறது என்பதை நாம் இந்த கைரேகை வாயிலாக தெரியப்படுத்த போகிறோம். நாம் கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், உங்களுடைய கையில் இது போன்ற ஏதாவது ஒரு கைரேகை இருந்தால் உங்களுக்கு நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேற யாராவது கையில் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்தோடனே கை என்ன விதமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துறோம். கை வந்து இது இடது கை, இது வலது கை. கை வந்து நம்பர் 1 கை, நல்ல ஒரு சாஃப்டாக ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்குது. நம்பர் 1 கை. சரிங்களா? ஆயில் ரேகை எடுத்தோன்னு பார்க்கணும். ஆயில் ரேகை ரெண்டு கையிலுமே மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஆயில் வந்து ரெட்டை ஆயில் ரேகை இருக்குது. ஆயில் பலமாக இருக்குது. சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் மேலும் செல்வாக்கு ரேகையோடு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. நன்றாக வாழ சந்தர்ப்பம் கிடைக்கும். அதாவது சக்தி, தைரியம், வீரியம் எல்லாமே இருக்கும். செவ்வாயும் நல்லா இருக்கு, சுக்கிரனும் நல்லா இருக்கு, செல்வாக்கு ரேகையோடு இருக்கு. அப்ப ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கு. உடல் பலம், மனோபலம், தைரியம், வீரியம், வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு நல்ல தகுதி இருக்கிறது, திறமை இருக்கிறது, நேரம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஆயில் ரேகையை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பாருங்க. அப்படியே கம்பி மாதிரி ஆயில் ரேகையிலேருந்து ஆரம்பிச்சு ரெண்டு கையிலுமே புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருக்கு. நல்ல ஒரு புத்தியை கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு அமையும். சந்தர்ப்பம் எல்லாமே சூழ்நிலைகள்லாம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட புத்தி ரேகையாக நேருக்கு நேர் இருப்பதால் இவருக்கு புத்தி சொல்ல யார் சொன்னாலும் இவர் கேட்க மாட்டார். இவர் சொல்வதை அடுத்தவர்கள் கேட்கும் படியாக அவருக்கு சந்தர்ப்பம், நேரம், சூழ்நிலை அமையும். இவர் வந்து ஒரு கேபிட்டல் சிட்டியில ஒரு தலைமை பண்புல இவருக்கு கீழே அறிவுரை கேட்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யக்கூடிய ஒரு தனி திறமை இருக்கு. இந்த புத்தி ரேகையில ஒரு 25 வயசு போல ஒரு சின்ன மன அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கணும். மன ஒரு தவறு, சின்ன ஒரு பிளவு இருக்கு. அந்த வயசுல மனம் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிச்சப்படி புத்தி ரேகையில் எந்த குறையும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம இறுதி ரேகையை பார்க்கணும். இறுதி ரேகை வந்து எட்ஜு வரைக்கும் போயிருக்குது, கடல்.
குருமேட்டுக்கு தாண்டி கடல் வரைக்கும் போயிருக்கு. அப்படிங்கும்போது அந்த இருதய ரேகை மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இருதய ரேகை சிறப்பாக இருக்குன்னா இந்த கடல் வரைக்கும் போகுது இல்லையா? அப்படிங்கும்போது ஒரு ஆதிக்கம் நிறைந்தவராக, ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவராக, திறமையானவராக, அவருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்யணும், அடக்கி ஆளக்கூடிய ஒரு அதிகாரம். இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தில் கூட இவர் சொல்கிறதான் கேட்குற மாதிரி இருக்கும். எல்லாமே A to Z வேலை செய்கிற இடத்துல இன்னும் சொல்ல போனால் அவருக்கு ஒரு தலைமைக்கு தகுதியாக அடக்கி ஆளக்கூடிய ஒரு திறமை இருக்கும். இந்த மாதிரி இருதய ரேகை இருந்ததுன்னா இருதய ரேகையில் ஒரு மீன் குறி இருக்கு, ஒரு மச்ச ரேகை இருக்கு. அப்படிங்கும்போது வாழ்க்கையில் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை உருவாக்குகிறது. இப்போ ஆயில் பார்த்துட்டோம், புத்தி பார்த்துட்டோம், இருதயம் பார்த்துட்டோம். விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை ரெண்டு விதி ரேகை இருக்கு. ஒரு விதி ரேகை கீழே இருந்து ஆயில் ரேகையிலேருந்து ஆரம்பிச்சு போகுது, சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிச்சு போகுது. அப்போ ரெண்டு விதி ரேகைனா இரண்டுக்கும் மேற்பட்ட வருமானம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். ஆயில் ரேகையிலிருந்து போகும்போது இந்த குருமேட்டில் குரு வளையமும் இருக்கு. அப்போ இவர் ஒரு தொழில்துறையை சார்ந்து ஒரு தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை போறதுனால மனைவி மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. காதலித்து திருமணம் செய்து கொடுங்க. பாருங்க, இங்கேயும் சந்திரமேட்டிலிருந்து போகுது, இங்கிருந்து சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போகுது. காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. மனைவி படித்து வேலைக்கு செல்லக்கூடிய, வருமானம் சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக அமைவதற்கு வாய்ப்புண்டு. இப்படி நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டு சந்திரமேட்டிலேருந்து போச்சுன்னா ஜாதி விட்டு மதம் விட்டு திறமையாக திருமணம் செய்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். மனைவி மூலமா வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு வருமானமாச்சா மனைவி மூலமா, இவர் மூலமா ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகிறதுனால இவர் தொழில்துறையில் மிகச் சிறந்து தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. தொழிலதிபராக இருக்கிறார். பல வழிகளில் பணம் வரும் போட்டிருக்கேன்னா அது வந்து மனைவி மூலமா வருமானம், ஒரு பணம் வருது, ஒரு வருமானம் வருது. அதே மாதிரி இவருடைய மூலமாகவும் 2-3 வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. புத்தி ரேகை பலமாக இருக்கிறது, இறுதி ரேகையும் பலமாக இருக்கிறது, விதி ரேகையும் ரெண்டு விதி ரேகை பலமாக இருக்கு. சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை போறதுனால மனைவி மூலமாக வருமானம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம சூரிய ரேகையை பார்த்துடணும். சூரிய ரேகை சிறப்பாக இருக்கு. 50 வயசுக்கு மேலே நல்லா டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவு கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். அந்த கடலுக்கு இந்த ரேகை, இந்த பிரிவு வந்து கடலுக்கு போதா, அதனால கொஞ்சம் செலவு அதிகமாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செலவை கம்மி பண்ணணும். இப்போதைக்கே அவர் 50 வயசுக்கு மேலே ஆச்சுனால அவருக்கு நிதானம் வந்துருக்கும். இவர் இதை பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற. ஆனால் புத்தி ரேகை சிறப்பாக இருக்கு இல்லையா, அதனால அந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கையில் உள்ள ரேகைகளை பார்த்துட்டா இப்போ மேடுகளை பார்க்கணும். சுக்கிரன் நல்லா இருக்கு, செல்வாக்கு ரேகையோட இருக்கு. குருமேடு குரு வளையத்தோட இருக்கு. சுக்கிரனும் குருவும் நல்லா இருக்கனால வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு. ஒரு அரசருக்கு இணையாக செல்வ செழிப்போடு பல வழிகளில் வருமானம் வந்து நிறைய செல்வத்தோடு சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல ஒரு மைனஸும் இருக்கு. மைனஸை பார்க்கும்போது இந்த தார மன்மத மேட்டையும் பார்க்கணும். இதுல பாருங்க, திருமணம் வந்து 30 வயசு போலதான் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துக்கு முன்னாடியே 2-3 பேரோட பழக்கம் இருக்கிறது. பழக்கம்னா நட்பா இருக்கலாம், காதலா இருக்கலாம், தொடர்பா இருக்கலாம், A to Z எதா இருக்கலாம். ஒரு 3 பேர் அவங்க வாழ்க்கையில கிராஸ் பண்ணியிருக்காங்க லேடிஸ். அது வந்து நட்பாகவும் இருக்கலாம், பேச்சுவாக்கிலையும் இருக்கலாம், உடலோட உடலும் உரசலாம், மனசோடு மனசும் உரசலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது புத்தி ரேகை நன்றாக இருக்கும் பொழுது இது தவறு நிகழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேரோட தொடர்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை நிறைய பிசினஸ் விஷயமா நிறைய பேரை பார்த்து அவங்களோட அடிக்கடி பெண்களோட தொடர்பு வரும்போது அந்த மனசில் படும் பொழுது, புத்தியில் படும் பொழுது அந்த ரேகை வந்துடும். இப்படிதான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த தார ரேகையை பாருங்க. தார ரேகை ரெண்டு கையிலுமே வளைஞ்சு இருதய ரேகை டச் பண்ணி கீழே போயிருக்கு. இப்படி போச்சுன்னா என்ன சார் அர்த்தம்? திருமணமாகி நல்ல குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனைவிக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் அதாவது இந்த கைரேகை பார்க்குறோம்ல, இவர் வந்து ரொம்ப நாள் இருப்பார், மனைவி வந்து சீக்கிரமா இவங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சிருவாங்கன்னா மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர் வந்து ஒரு 100 வயசு வரைக்கும் இருக்கிறாருன்னு வச்சுங்க, 90 வயசுல இவரை விட்டுட்டு மனைவி போயிடுவாங்க. மனைவி போனதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இந்த திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன், இந்த இருதய ரேகை போயிட்டு இருதய ரேகையை வெட்டினால், இந்த தார ரேகை போயிட்டு இருதய ரேகையை வெட்டினால், வெட்டி இது கீழே போகுது, இங்கே வந்து தார இருதய ரேகை வெட்டுது தார ரேகை, இப்படி ரெண்டு கையிலுமே இருக்கும் பொழுது கண்டிப்பாக மனைவிக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. அவர் நீண்ட நாள் வாழ்வார், மனைவியை விட அவர் நீண்ட நாள் வாழ்வார்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ திரும்ப ஒரு தடவை பார்த்துருவோம், சரிங்களா? மேடு சுக்கரமேடு நல்லா இருக்கு, குருமேடு ரேகையோட குரு வளையத்தோட இருக்கு, மிகவும் சிறப்பு. புதன் மேடு நல்லா இருக்கு, புதன் மேட்டில் ரேகை இருக்கு. சூரிய மேட்டில் இங்கே செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போகுது. அப்போ மனைவி மூலமாக நிலபலம், இங்கே சூரிய செவ்வான நிலம் இல்லையா, நிலபலம், சொத்து பத்து, வண்டி வாகனம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மனைவி மூலமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த செவ்வாய் மேட்லேருந்து ஒரு கிராசிங் வருது. செவ்வாய்னாவே சகோதரம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை. இந்த செவ்வாய் மேட்லேருந்து இந்த பக்கம் வந்து செவ்வாய் வரைக்கும் வர்றதுனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 to 30 வயசுல சண்டை, சச்சரவு, பிரச்சனை, சகோதரங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், விரோதிகளாக இருக்கலாம், தொழில் எதிரியாக இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை, சண்டை, சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி சண்டை கூட வந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை புத்தி பலமாக இருக்கிறதுனால புத்தியை கொண்டு சமாளிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமாளிப்பிகேஷன் நல்லா பண்ணியிருப்பார். ஏன்னா புத்தி நல்லா இருக்கு, இருதய ரேகை நல்லா இருக்கு, இரட்டை ஆயுள் ரேகை, பலமான இருதய ரேகை ஆயுள் இருக்கு. அப்படிங்கும்போது அவருக்கு பிரச்சனை வந்திருக்கும், அதை சமாளிச்சிருப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய விதி ஆரோக்கிய ரேகை பார்க்கணும். அந்த புதன் ரேகையும் இருக்கு, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லக்கூடிய புதன் ரேகை இருக்கனால அவருக்கு வியாதியும் இருக்கு. இன்னும் ஒன்று அதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். ஜோதிடராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஜோதிடத்தில் அனுமானம் உண்டு. இது ஏதாவது ஒன்று இருக்கணும். வாக்குப்பளிதம் இருக்கணும். முக்கியமாக அவர் நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருந்திருக்கும். வாழ்க்கையிலேயே நினைச்சதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வாயால் சொன்னார்னா அது பழிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கையிலுமே போய் புத்தி ரேகையை இந்த புதன் ரேகை இது பாருங்க, புதன் ரேகை இது. புதன் ரேகை போயிட்டு ரெண்டு கையிலுமே புத்தி ரேகையை டச் பண்ணுது. இந்த கையிலையும் டச் பண்ணுது, இந்த கையிலையும் டச் பண்ணுது. அப்படி டச் பண்ணும் பொழுது வாக்கு பலிதம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஜோதிடம் தெரிஞ்சிருக்க வேண்டும். இதுல அவருக்கு அந்த தோல் வியாதி, ஸ்கின் டிசீஸ் இருக்கு. வேற பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாதி, பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் ஏதாவது ஒன்று வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. உடம்ப பார்த்துக்கணும். மித்த எந்த விதமான குறையுமே கிடையாது. விரோதிகளால் சண்டை சச்சரவு வந்திருக்கு, உடம்புல வியாதி இருக்கு, அதை முதல்ல பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா விரோதிகளால் பிரச்சனை, உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவுதான் குறையே. சரிங்களா? மனைவி இவங்களுக்கு முன்னாடி பிரிஞ்சு போயிடுவாங்க. மிச்சப்படி பணத்திற்கு எந்த விதமான குறையுமே கிடையாது. பல வழிகளில் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பணம்னாவே விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து சிறப்பாக போயிருக்கு. இங்கே வந்து ஆயில் ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை, சந்திரமேட்டிலேருந்து ஒரு விதி ரேகை. அப்போ ரெண்டு விதி ரேகை, ரெண்டு மூன்றுக்கு மேற்பட்ட வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. குருவளையம் குருவெட்டில் இரண்டு கையிலும் இருப்பதால் அவருக்கு ஒரு அரசருக்கு நிகரான நிறைய ஃபேக்டரிஸ் வச்சு இவரும் வேலை செஞ்சு நிறைய வருமானம், பல வழிகளில் வருமானம் வர்றதுக்கு அற்புதமாக நேரம் முதல்ல நம்ம படிச்சிருக்கோம். இவர் படித்து நல்ல பண்புள்ளவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நேரம் வர வேண்டும். நல்ல நேரம் இருக்கு, அந்த சந்தர்ப்பம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கிடைக்கத்தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். ஒரு சில பேர் படிச்சிருப்பாங்க, அதற்கான சந்தர்ப்பமே அமையாது, நேரமே வராது, வாழ்க்கை பூரா கஷ்டமாகவே இருக்கும். இந்த நபருக்கு சிறப்பாக இருக்குது. கையை பார்த்தோன்னா நம்பர் 1 கை, கை நம்பர் 1. ரெண்டாவது ஆயில் ரேகை, ரெட்ட ஆயில் ரேகை, உடல் பலமாக இருக்குது, ஆயிலும் நல்லா இருக்கு, புத்தி பலமாக இருக்கிறது. புத்தி ரேகை ஷார்ப்பாக அப்படியே கையில் பாருங்க, கம்பி மாதிரி இருக்குது, செவ்வாய் டு செவ்வாய் இருக்குது. அப்படிங்கும்போது இதுதான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கு. இறுதி ரேகை பாருங்க, ஒரு அடக்குமுறை, ஒரு அதிகாரத்துறையில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இறுதி ரேகையும் நல்லா இருக்கு. விதி ரேகையும் ரெண்டு விதி ரேகை இருக்கு. சூரிய ரேகையும் 50 வயசுக்கு மேலே சிறப்பாக இருக்கு. குறையொன்றும் இல்லாத கை, பல வழிகளில் வருமானம் வரக்கூடிய கை. குறைன்னு பார்த்தாக்க சண்டை சச்சரவு கிட்டத்தட்ட ஒரு 25-30 வயசுல சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் ரேகை இருக்கிறனால வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டையும் பார்த்துக்கிட்டா போதும். மனைவியால் வருமானம் நிலவலம் சொத்து பத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. தாரரேகையை பார்க்கும்போது 2-3 திருமணத்துக்கு முன்னாடி 2-3 பேரோட நட்பு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த ரேகை வளைஞ்சு இருக்கறனால மனைவிக்கு உடல்நலம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கைனா உடம்புல எச்சரிக்கை, அதாவது விரோதிகளோட பகை வரும், எச்சரிக்கை. மனைவிக்கு உடல்நலம், இவருக்கு உடல்நலம், இதை மட்டும் பார்த்துட்டா போதும். வாழ்க்கையில பல வழிகளில் பணம் வந்து சிறப்பாக வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு கைரேகை. இந்த கைரேகையை பார்த்துட்டு உங்களுடைய கைரேகையை பாருங்க. நம்ம கையில இது மாதிரி ஏதாவது ஒரு ரேகை இருக்கா அப்படின்னு பார்த்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நிறைய கையை நம்ம போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.